அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் தனித்து இருந்தால் நீங்கள் படும் எவ்வளவு சிரமம் என்றதை அளக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலை கடுமையாக பாதிக்கப்படும். குரு தனித்திருந்தால் அந்தணன் தனித்து நிற்க அவதிகள் நூறப்பா என்ற ஒரு பாடல் இருக்கிறது. அதுபோன்று குரு தனித்திருந்தால் என்னவெல்லாம் சிக்கலை கொடுக்கும், உண்மையிலே குரு தனித்திருந்தால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்வதென்றால் கீழ்கண்டனுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லப்படும். சரி, உங்கள் லக்னத்திலிருந்து குரு பகவான் எங்கு இருந்தாலும் குரு பகவான் தனியாக, அதாவது குரு பகவானுடன் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் அவர் தனித்து இருப்பதாக அர்த்தமாகும். சரி, இதுதான் அனைவருக்கும் தெரிந்ததாகும். இதைத்தான் குரு பகவான் தனியாக இருக்கிறார், குரு திசை வந்தால் கண்டிப்பாக பெரும் நஷ்டம், பொருளாதார கஷ்டம் ஏற்படும் என்று சொல்வார்கள். குரு தனித்திருந்தால் எந்த வேலையும் சிறப்பாக செய்ய மாட்டார் என ஒரு பழமொழி இருக்கிறது. ஆனால் குரு தனியாக இருக்கிறாரா என்பதற்கு பலவிதமான சோதனைகள் உண்டு. உதாரணமாக குருவின் பார்வை 5, 7, 9 ஆகும். இந்த 5ஆம் இடத்தில் ஒரு கிரகமோ அல்லது குருவின் 7ஆம் பார்வையில் ஒரு கிரகமோ அல்லது குருவின் 9ஆம் பார்வையில் ஒரு கிரகமோ, இந்த மூன்று பார்வையில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் கூட குரு தனியாக இருக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இங்கே தான் நிறைய பேருக்கு ஜோதிடத்தில் சிக்கல்கள் ஏற்படும். என்னவென்றால் குரு ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டத்தில் தனியாகத்தான் இருப்பார். ஆனால் குரு பார்வையில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்துவிட்டால் அதை நிறைய பேர் கவனிப்பதில்லை. இது குரு தனியாக இருக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ள கூடவே கூடாது. குருவோடு இணைந்த கிரகங்கள், அதாவது குரு ஒரு கிரகத்தோடு இணைந்து தான் இருக்கிறார் என்றதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். அதே போல குரு பகவான் இருக்கும் ராசி வேறு ஏதாவது ஒரு கிரகம், உதாரணமாக செவ்வாய் குருவை மட்டும் ஒரு பார்வையாக 4, 7, 8 ஏதோ ஒரு பார்வையில் குருவை மட்டும் அவர் பார்த்தால் அப்போதும் குரு தனியாக இல்லை என்று தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல சனி பகவான் கூட தனது பார்வையால் 3 10ஆம் பார்வைகளால் குரு பகவானை மட்டும் பார்த்தாலும் கூட அப்போ குருவுடன் அவர் இணைந்திருக்கார் என்று தான் அர்த்தமாகிறது. சரி, அப்போ குரு பகவான் ஒரு ராசியில் தனியாக இருந்தால் மட்டும் அவர் தனியாக இருந்து விட்டார் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குரு பகவான் பார்வையிலோ அல்லது குரு பகவானை வேறு ஏதாவது ஒரு கிரகங்கள் பார்த்தாலும் கூட குரு பகவான் தனியாக இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது இல்லாமல் இது இப்படி இருக்கும்போது நீங்கள் குரு பகவான் தனியாக இருக்கிறார் என்று முடிவு செய்து பலன்கள் நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது.
சரி, ஒருவேளை இந்த 5, 7 எந்த 9ஆம் பார்வையில் எந்த கிரகமும் இல்லை, குருவை எந்த கிரகமும் பார்க்கவில்லை என்றால் அப்போது குரு பகவான் தனியாகத்தான் இருக்கிறார் என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்படி தனியாக இருந்தால் என்ன நடக்கும் என்றால் அது நிறைய இருக்கிறது. குறிப்பாக 6, 8, 12 குரு பகவான் தனித்திருந்தால் கடுமையான நஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், அவமானம், ஊரை விட்டு ஓடுதல், நிறைய நஷ்டத்தில் நஷ்டம், தொழில் நஷ்டம், புகழ், மரியாதை, பேரு, புகழ் அனைத்தும் போகும். சர்க்கரை வியாதியால் நோய் ஏற்படும், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், அதே போல் கேன்சர் மாதிரியான நோய்கள் கூட ஏற்படும். குரு பகவான் மூளை செல்கள், மூளையில் உள்ள செல்கள் பாதிப்படையும். இப்படி குரு பகவானுடைய பலவிதமான சிக்கல்களும் ஏற்படும். திருமண தடை ஏற்படும், திருமணத்தில் இருக்காது, எந்த ஒரு சுப காரியத்துக்கும் போக முடியாத சூழ்நிலை ஏற்படும், சுப காரியமே நடக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரங்களில் வாழ்க்கையில் மிகவும் தோல்வியாகவும் கஷ்டமாகவும் எதிரிகள் தொல்லையாலும் நீதிமன்றத்தாலும் நீதிமன்ற வழக்காலும் தண்டனை பெறும் அமைப்புகள்லாம் இந்த 6, 8, 12 இருக்கும் குரு தனித்த குரு செய்யும். சரி, மற்ற இடங்களில் இருந்தாலும் கூட உதாரணமாக 4ஆம் இடத்தில் இருந்தால் வீடு கட்டுவதில் சிரமம் ஏற்படும், வீடு கட்டுவதில் தடைகள் ஏற்படும், தாமதம் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். இப்படி 4ஆம் இடத்து பலனை எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, 9ஆம் இடத்தில் இருந்தால் 9ஆம் இடத்தில் தனித்த குரு வச்சு நல்லதானே செய்வார் என்றால் இல்லை. 9ஆம் இடம் அப்பாவோட பிரச்சனை, குழந்தைகள் நமக்கு எதிரியாக போய்விடுது. இப்படி எங்கு குரு பகவான் தனித்து எங்கே இருக்காரோ அந்த பாவத்தினால் பிரச்சனைகள் ஏற்படும். இதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் இதே போல குரு பகவான் தனியாக இருந்தாலும் கூட ஒரு சில ராசி கட்டத்தில் இருந்தால் அது நன்றாக இருக்கும். எப்படி என்றால் மேச ராசியில் தனித்த குரு தான். அது எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எத்தனாம் இடமாக இருந்தாலும் சரி, மேசத்தில் குரு இருந்தால் நிச்சயமாக அவர் தனித்திருந்தாலும் கூட ஜாதகரை ஒரு அசைக்க முடியாத அளவுக்கு பேரு புகழ் பணம் கொடுத்து விடுவார். என்ன சார் இது புதுசாக இருக்கிறது என்றால் ஆமாம், அதுதான் உண்மை. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. அதே போல விருச்சகத்தில் தனித்த குரு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு எத்தனாம் இடமாக இருந்தாலும் சரி, அது 8ஆம் இடமாக இருந்தாலும் சரி, 6ஆம் இடமாக இருந்தாலும் சரி, மேஷத்தில் குரு, விருச்சகத்தில் குரு, சிம்மத்தில் குரு, மகரத்தில் குரு இருந்தால் மற்றும் கும்பத்தில் குரு, இந்த 4 இடங்களில் இருந்தால், அதாவது மேஷம், விருச்சகம், சிம்மம், மகரம், கும்பம், இந்த கட்டத்தில் குரு தனியாக இருந்தால், எந்த கிரகத்தின் தொடர்பு பார்வை இல்லாமல் இருந்தாலும் கூட குரு பகவான் ஜாதகரை அசைக்க முடியாத ஆளாக்கி விடுவார். பெரிய பொருளாதார வெற்றி, பெரிய அளவில் சொத்து, பத்து, காரு, பங்களா, பெயரு, புகழ், பத்தம், பதவி, அதிகாரம், ஆணையிடம் பதவி, அரசியல் செல்வாக்கு, அரசு மருத்துவர், அரசு வேலை என அனைத்தையும் கொடுத்து அழக பார்த்து விடுவார். எனவே குரு தனியாக இருக்கிறார் என்று நினைத்து பதட்டப்பட வேண்டாம். குரு தனியாக இருப்பதற்கு முதலில் குருவின் பார்வையில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் அவர் தனியாக இருப்பதாக பொருள். அதே சமயத்தில் குரு பகவானை வேறு ஏதாவது கிரகம் பார்க்காமல் இருந்தாலும் தனியாக இருப்பதாக பொருள். அதே சமயத்தில் குரு பகவான் இந்த 5 ராசிகளை தவிர வேறு ராசிகள் இருந்தால் குரு தனியாக இருப்பதாக பொருள். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை குரு தனியாக இருந்து இந்த 5 குருவின் பார்வையில் ஏதாவது கிரகம் இருந்தால் குரு நன்றாக இருக்கிறார் என்று அர்த்தம். அதே போல் குருவை வேறு ஏதாவது கிரகம் பார்த்தாலும் அவர் நன்றாக இருக்கிறார் என்று பொருள். அதே போல் இந்த மேசம், விருச்சகம், சிம்மம், மகரம், கும்பம் இந்த ராசிகள் குரு தனியாக இருந்தாலும் கூட அவர் நன்றாக இருக்கிறார் என்று அர்த்தம். எனவே குரு தனியாக இல்லை, கெட்டு போகவில்லை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.